இந்த வீடியோவில் எந்த வெரைட்டி dog நம்ம வீட்டில் வளர்த்தலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம மூணு கேட்டகரியாக அதை பிரிச்சுக்கலாம். Breed, native dogs, street dogs. எந்த dog யாருக்கு ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி யார் வளர்த்த போகிறாங்களோ அவங்களோட மைண்ட் செட்டை பார்த்துக்கலாம். நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை யோசித்துக்கணும். அதுக்கப்புறம் பின்வாங்கவே முடியாது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபேமிலியில் நல்லா டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் ஓகேன்னா நம்ம எடுத்து வளர்த்தலாம், இல்லாட்டி விட்டுறலாம். ஃபேமிலி மெம்பர் எல்லாருமே ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுங்க. இல்லாட்டி என்ன பிரச்சனை வரும்னா, உங்களுக்குள்ள ஒரு அந்த பெட்டோட ஒரு கனெக்ஷன் பைண்ட் ஆயிரும், ஒரு சைக்காலஜிக்கலி கனெக்ஷன் பைண்ட் ஆயிரும். அது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் மற்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணும், உங்களையும் டிஸ்டர்ப் பண்ணிடும். அவங்க வேண்டாம்பாங்க, நீங்கள் வச்சுக்கலாம் வளர்த்தலாம் அப்படிம்பீங்க. இதனால் நிறையா ப்ராப்ளம் வரும். அதை யோசிச்சுக்கோங்க. நீங்கள் வளர்த்துறதுனால அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெஸ் பஸ்டராக அது வந்து ஆக்ட் பண்ணும். ஃபேமிலியில் உள்ள எல்லா மெம்பர்ஸோட ரிலேஷன்ஷிப்பும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சுகமான சுமைகள் நிறையா இருக்குது. அதுதான் கொஞ்சம் பிரச்சனை தான். அது யூரின் போனால், மோஷன் போனால் கொஞ்சம் குட்டியில் ரொம்ப கேர் பண்ணிக்கணும் நம்ம. அப்புறம் எங்கேயும் நம்ம போக முடியாது, ஒரு கல்யாணத்துக்கு போக முடியாது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்மளால் போக முடியாது. அதை கொஞ்சம் அது கேர் பண்ணி தான் ஆகணும். நாய்க்குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கறதுல ப்ராப்ளம் வரும், மெடிசன்ஸ் கொடுக்கறதுல ப்ராப்ளம் வரும். உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாகும். ஆனால் இந்த டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே டாலரபிள் தான். அது கொடுக்குற சந்தோஷத்துக்கு இது சின்ன விஷயந்தான். அதனால் நீங்கள் வளர்த்தலாம். டிசைட் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஸ் எல்லாருமே ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் வளர்த்தலாம். அதை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ப்ரீட் டாக்ஸை பற்றி பார்க்கலாம். எப்படின்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளாரையே காம்பவுண்டு, உங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளாரையே வளர்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு பெட்டாக உங்கள் கூடயே தூங்கிட்டு உங்களோடய எழுந்திரிச்சிட்டு உங்களோடையே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ரீடுக்கு போயிருங்க. சின்ன வீடாக இருந்துச்சுன்னா சின்ன ப்ரீடுக்கு போயிருங்க. இல்லாட்டி லேபர்டார் அந்த மாதிரிலாம் போயிருங்க. அது பெட்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கும். ப்ரீட்லேயே கொஞ்சம் அக்ரெசிவான டாக்ஸ், அல்சேஷன், ஜெர்மன் ஷெஃபர்ட் மாதிரி டாக்ஸை நீங்கள் வீட்டு காவலுக்கு கூட வச்சுக்கலாம். ப்ரீட் டாக்ஸு எப்பவும் கொஞ்சம் சொன்னபடி நல்லா கேட்கும். ஏன்னா அது வந்து பல ஜென்ரேஷனாக வீட்டிலேயே வளர்ந்துட்டு இருக்கனால அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் ஒபே பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். ஃபுட் மட்டும் அதுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம சாப்பாடை எப்பவும் கொடுக்காதீங்க. சால்ட்டு, மசாலா ஐட்டம் அது கண்டிப்பாக சேராது. அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். பிரியாணி மிச்சம் இருக்குது, அது இருக்குது, குழம்பு இருக்குது அப்படின்லாம் கொடுத்துறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெட்டினரி டாக்டரை க்ளோஸாக கான்டாக்ட் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா டக்குன்னு நம்ம ஒரு ஆன்லைன்லேயோ எதையோ ஃபோன் பண்ணியோ கேட்டுக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக டாக்டர்ஸ் வந்து அவைலபிள் இருக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் அதை பார்த்துக்கணும்.
நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீட் டாக் குட்டி எடுத்து வளர்த்துறத பற்றி பேசலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கோங்க, பெட்டாக வளர்த்த போகிறீங்களா இல்லை காவலுக்கு தான் வளர்த்த போகிறீங்களான்னு. கொஞ்சம் வீட்டை சுற்றி நல்ல ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ரீட் டாகே எடுத்து குட்டியை எடுத்து வளர்த்திக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ப்ரீடுக்கு போயிருங்க. ஸ்ட்ரீட் டாக் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதோ கண்டது கொடுத்துறாதீங்க சாப்பிட்றதுக்கு. எல்லா டாகுக்கும் ஒரே மாதிரி தான் சாப்பாடு. உப்பு இருக்கக்கூடாது, கண்டிப்பாக மசாலா ஐட்டம் சேர்த்தவே கூடாது. இப்போ நாட்டு நாயை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஸ்பேஸ் கொஞ்சம் நிறையா இருக்கணும். வீட்டை சுற்றி நமக்கு ஸ்பேஸ் வேணும், இல்லை தோட்டமாக இருக்கணும். இது ரெண்டும் அது இருந்தால் தான் நம்ம நாட்டு நாய்க்கு யோசிக்கணும். இல்லாட்டி அதை விட்டுருங்க, அதுக்கும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையை உருவாக்கிறாதீங்க. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து அதுக்கு அவுட் சைட் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். நீங்கள் எல்லாமே பெட்டாக வளர்த்த முடியும், எல்லா டாகையும் பெட்டாக வளர்த்த முடியும், வீட்டுக்குள்ளாரையும் வளர்த்த முடியும், வெளியிலையும் வளர்த்த முடியும். ஆனால் உங்களோட சூழ்நிலைக்கு தகுந்தாப்படி எப்படி இருக்கும் உங்கள் வீடு, உங்கள் இடம், வெளியில் இடம், அதை பொறுத்து நீங்கள் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னா வேக்சின் கரெக்டாக போட்டுக்கோங்க. டாக்டர் அட்வைஸ் படி வேக்சின் போட்டுக்கோங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் டாக்டர் அட்வைஸ் படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் 2 ஸ்ட்ரீட் டாக் குட்டி தான் எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டுக்கும் அம்மா ஒன்று தான். பெரிய குட்டி வந்து டீனோ, ரெண்டாவது செல்லக்குட்டி வந்து சோட்டோ. நண்பர் இனியன் ஒருத்தர் தான் நமக்கு எடுத்து கொடுத்தாரு இந்த குட்டியை. இனியனுக்கு இந்த நேரத்தில் ஒரு thanks சொல்லிக்கிறேன். கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் போயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.